மாஸ்டர் கலக்கிட்டீங்க மாஸ்டர். என்னுடைய சீன்ஸ்ல இந்த ஸ்டண்ட் எல்லாம் நான் பார்க்கல, இப்பதான் பார்க்குறேன். டப்பிங்ல கூட நீங்க காட்டல. ஸோ ரொம்ப திருப்தியா இருந்தது. சூர்யா கலக்கிட்டடா நிஜமா. ரொம்ப என்ன சொல்றது, 96ல நான் பார்க்கும்போது நியத்தியை ஃபர்ஸ்ட் ஸ்க்ரீன்ல பார்க்கும்போது ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது ஒரு கேரக்டர் பண்ணும்போது. பட் இப்படி ஒரு ஸ்டண்ட் பேஸ்ட் அண்ட் ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க் இதுக்கு தேவை இல்லை மாஸ்டர். ஏன்னா 1.5 இயர்ஸ் அவன் ட்ரைனிங்ல இருந்திருக்கான். ஸோ இப்படி பிரம்மாண்டமா ஒரு ஆக்ஷன் ஹீரோவா பார்க்கும்போது சேது சார் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு நான் இமேஜின் கூட பண்ணி பார்க்க முடியல. ஜெஸ்ஸி எங்க? ஜெஸ்ஸி மாம்? ஓகே. ஸோ நிஜமாவே அவங்களுடைய பூரிப்பை என்னால் உணர முடியுது. அண்ட் இது கொஞ்சம் மிகையா தெரியலாம், ஆனா நிஜமா ஏதோ என் புள்ள வந்து ஸ்க்ரீன்ல வந்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. மாஸ்டர் நான் சாரி, நீங்க சொல்லக்கூடாது, நீங்க நான் தான் அம்மாவா பண்ணிருக்கீங்க சொல்லிடுறேன், ட்ரெய்லர் பார்த்தாலே தெரியுது. ஸோ நிஜமா ஏன்னா நிறைய சீன்ஸ்ல ரொம்ப இமோஷ்னலா we work together. So அந்த connection I could feel. And நிஜமா என் பையன் வந்து ஸ்க்ரீன்ல பெரிய ஹீரோவா தெரிஞ்ச மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சுடா. நிஜமா கங்க்ராச்சுலேஷன்ஸ், உன்னுடைய ஹார்ட் ஒர்க் இதில் நல்லா தெரியுது. நிறைய பசங்க இதில் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க, விக்கி, நிறைய பாய்ஸ் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. மாஸ்டர் உங்களுடைய களம் இது, சொல்லவே வேண்டாம். அதில் வந்து கலக்கி செம பெண்டெடுத்து, ஆனால் அது நல்லா தெரியுது படத்துல, ரொம்ப அற்புதமாக தெரியுது. Thank you so much for that. And Velraj சரிங்க, இன்னைக்கு ஆப்சென்டா? ரைட். அவர் ரொம்ப பிஸியான ஒரு டிஓபி, பியூட்டிஃபுல்லா இருக்கு அவருடைய ஒர்க். பட் அதை நம்மளோட பகிர்ந்துக்கிறது கூட அவர் டிஓபியா போயிருக்காரா இல்ல நடிக்க போயிருக்காரா சார்? நடிக்க போயிருக்காரா? அதான் நான் பார்த்தேன். அந்த போலீஸ் ட்ரெஸ் எல்லாம் அவர் ரெடியா வீட்டுல வச்சிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு சினிமாட்டோகிராஃபர் அண்ட் மாஸ்டர், பிஸியான மாஸ்டர், ப்ரொடியூசர் மேடம். ஆனா அவரும் ப்ரொடியூசர் தான். ராஜலட்சுமி மேம்கே தெரியும், நம்ம நிறைய நாள் ஷூட்டிங் வந்து பண்ண முடியாம போனதுக்கு காரணம் டைரக்டருடைய டேட் இல்லை, டைரக்டர் அண்ட் ஸ்டண்ட் மாஸ்டருடைய டேட் இல்லை, அதுதான். ஸோ அவருடைய பிஸி ஸ்கெடியூல்ல எங்களுக்காக உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி கொடுத்ததுக்கு மாஸ்டர் ரொம்ப நன்றி. ஸோ ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு இந்த திரைப்படம். Sam, thank you so much for giving us such lovely music. சூப்பராக இருக்கு, வாங்கிக்கோ அப்படின்னு இருக்கீங்க. ஆடியன்ஸ்க்கு மாஸ்டர் சொல்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது, ஏய் வாங்கிக்கோ இந்த என்னுடைய ஸ்பெஷாலிட்டி அப்படின்ட்டு. ஸோ இது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு art, mix martial arts. So அதை நல்ல திரைக்கு இப்படி பிரம்மாண்டமாக கொண்டு வந்ததுக்கு நன்றி. அண்ட் எல்லாரும் தியேட்டர்ஸ்க்கு வந்து பாருங்க. அண்ட் ஊடக நண்பர்களுக்கு ஒரு request, please encourage this film and encourage all the artist அதில். Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம்.
சேதுபதி சாரோட படம் பண்ணுறேன், அதுக்காக நான் இங்கே வந்திருக்கேன் அப்படிலாம் இல்லை சூர்யா, உனக்காக மட்டும்தான் வந்திருக்கேன். எல்லாருமே நினைப்பாங்க ஓகே சேர்ந்து படம் பண்ணுறாங்க, அதுக்கு அப்பாலாம் எனக்கு சொல்லவே இல்லை, நீ சொன்ன வார்த்தைக்காக தான் வந்திருக்கேன். அனல்ராஜ் மாஸ்டரோட நான் ஒரே ஒரு படம் தான் பண்ணியிருக்கேன். அந்த ஒரு படத்துலையும் ஒரே ஒரு ஃபைட்டு தான். ஆனால் இது வரைக்கும் ஒர்க் பண்ண மாஸ்டரில் ஒரு கிளாரிட்டியான தெளிவான என்ன ஷார்ட்டு தேவை அப்படிங்கிறத ஒர்க் பண்ணதில் ரொம்ப கிளாரிட்டியான ஒரு மாஸ்டர் நீங்கள். உண்மையிலே நான் நிறைய பேர்கிட்ட ஃபைட் ஒர்க் பண்ணும்போதே சொல்லுவேன் எனக்கு, ஏன்னா 5 நிமிஷம் எடுத்துட்டு அது 3 நிமிஷம் எனக்கு சொல்லும்போது நான் சொல்லிடுவேன், 3 நிமிஷம் போதும் மாஸ்டர்னு தான் சொல்லுவேன். அது 7 நிமிஷம் ஆகி அப்புறம் 8 நிமிஷம் ஆகி அது 3 நிமிஷம். ஆனால் உங்கள் ஃபைட்டை மட்டும்தான் என்ன நினச்சோமோ அது வந்து அவ்வளோ எடுத்திருந்தான் கதகளி படத்தில். அப்படி ஒரு தெளிவான மாஸ்டர் நீங்கள். அப்போ அந்த படமும் ஒரு தெளிவான படமாக தான் இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அது ட்ரெய்லரை பார்க்கும்போதும் சரி, ஃபைட்டை பார்க்கும்போதும் சரி, இந்த படம் கண்டிப்பாக சிவா சார் படம் பார்த்துட்டாரு போல். சூர்யா படம் பாருங்கண்ணா அப்படின்னு சொன்னாப்புல நாங்கள் வெளியில் மாட்டிக்கிட்டோம், பார்க்க முடியல. அந்த இந்த இதை பார்க்கும்போதே இது ஒரு நல்ல கண்டிப்பாக சூர்யா சேது சார் வந்து நான் ஃபஸ்ட்டு மீட் பண்ணது வந்து நான் பசங்க படம் கமிட்டாக இருக்கும்போது அந்த மூஞ்சி எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. 96 ஃப்ரேம் தான் வந்து இவர் அந்த விமல் கேரக்டருக்கு நடிக்க வைக்கலாமா அப்படின்னு கொண்டாந்து உட்காந்துருந்தாரு. அந்த அந்த மூஞ்சியில் அவ்வளோ ஒரு இன்னசென்ட்டு, தோற்று போன நம்ம ஜெயிச்சிருவோமா, பல கேள்விகள். நானும் ஒட்டிய மூஞ்சியோட உட்காந்துருக்கேன், அவரும் ஒரு ஒட்டி போன மூஞ்சியோட உட்காந்து ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இவர்கிட்ட எப்படி இல்லைன்னு சொல்றது, ஏன்னா நான் நினச்சிருக்க கேரக்டர் வேற. அப்போ நான் தெளிவாக சொல்கிறேன். நான் சொல்லும்போது பரவாயில்ல சார், இதுக்குள்ள ஏதாவது கேரக்டர் சின்ன கேரக்டர் இருந்தால் கூட நான் ஒரு சீன் 2 சீனோட பண்ணுறேங்க சார். அவருடைய அதெல்லாம் ஏதாவது ஒரு சீனோ 2 சீனோ பண்ணி ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு முகம். ஆனால் இப்போ நான் சமீபத்தில் பழகும்போது ரொம்ப வியப்பாக பார்க்குறேன் உங்கள் அப்பாவை, ரொம்ப ரொம்ப வியப்பா. ஏன்னா நான் பல ஹீரோக்கள்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன், அவ்வளவு கிளாரிட்டி, அவ்வளவு மனிதாபிமானம் எல்லாமே இருக்கு. ஆனால் உன்னைய ஃபர்ஸ்ட் மீட் பண்ணும்போது உங்க அப்பா கிட்ட இருந்த இன்னசென்ட் எதுவுமே இல்லை, பயங்கர கிளாரிட்டியா இருந்த நீ, பயங்கர தெளிவா இருந்த. எனக்கு டக்குன்னு உங்க அப்பா ஃபர்ஸ்ட் என்னை மீட் பண்ணதான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. ஒன்னே நான் ஃபர்ஸ்ட் நம்ம ஷூட்டிங் ஸ்பாட்ல தான் பார்த்தேன். அவ்வளவு விவரமான பல நாட்கள் சினிமாவை பல விதமா கரைச்சு குடிச்ச ஒரு மனிதன் எவ்வளவு பேசுவான் மாஸ்டர், அந்த மாதிரி அவ்வளவு தெளிவா பேசினான். உண்மையிலே உன்னை பார்க்கும்போது இவன் மிஸ் ஆக மாட்டான் அப்படின்னு எனக்கு தோணுது. அது நான் படம் பார்க்கும்போது இந்த ஷார்ட்ஸ் ஃபைட்டு பார்க்கும்போது சாங் சூப்பரா ஆடி இருக்க, உங்க அப்பாவை விட நீ நல்லா ஆடி இருக்கியா நான் சொல்லுவேன், உங்களை விட சூப்பரா ஆடி இருக்கேன் சார் உண்மையாவே. ஃபைட்டும் சூப்பரா பண்ணிருக்க, சீன் பார்க்கல எப்படி நடிச்சிருக்க அப்படிங்கிறது, பாட்டும் ஃபைட்டும் சூப்பரா பண்ணிருக்க. நீ உங்க அப்பா மாதிரி நடிக்க கத்துக்கிட்ட அப்படின்னா உன்னை தவிர்க்க முடியாத நீ ஹீரோ தான். உண்மையிலேயே சண்டைக்கோழி படத்துல விஷால் சாரை பார்க்கும்போது என்ன ஒரு அந்த படத்தை பார்க்கும்போது ஒரு நம்பிக்கை கிடைச்சதோ அந்த நம்பிக்கை அதுல கிடைக்குது. உங்க அப்பா கிட்ட இருக்கிற அந்த போராட்ட குணத்தை வளர்த்துக்கிட்டு உங்க அப்பா நடிச்ச 10 படத்தை திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னாவே உனக்கு நடிப்பு சூப்பரா நல்லா நடிச்சிருப்ப. நான் பார்க்காதனால சொல்றேன். திரும்ப திரும்ப உங்க அப்பா படத்தை பார்த்தீங்கன்னாவே நீ சிவா சார் சொல்றது மாதிரி, சக்தி ஃபிலிம் ஃபேக்டரி சக்தி சார் சொல்றது மாதிரி நீ தவிர்க்க முடியாத ஹீரோ தான், கண்டிப்பா வருவ. நானும் உன்னுடைய ஒரு அண்ணனா ப்ரே பண்ணிக்கிறேன், நீ பெரிய இடத்துக்கு வரணும். ஏன்னா தமிழ் சினிமாவுக்கு நிறைய ஹீரோக்கள் வேணும். ஹீரோக்கள் வந்து ரொம்ப கம்மியா இருக்காங்க. கண்டிப்பா நீ பெரிய லெவலில் வரணும். சக்தி ஃபிலிம் சார், சக்தி சார் அதான் அவர் சிவா சார் சொல்ற மாதிரி நீங்க ரொம்ப அதிர்ஷ்டமான ஆளு. இந்த படமும் உங்களுக்கு பெரிய படமா அமையட்டும். தேவதர்ஷினி மேம், முத்துக்குமார் அண்ணா, நான் எல்லாருமே திலீப் எல்லாருமே பார்த்த ஆட்களையா பார்க்குறேன். நான் நம்ம ஆட்களையா பார்க்குறேன். ரொம்ப சந்தோஷம் உங்க எல்லாருக்கும். உண்மையிலே இந்த பசங்க ஒவ்வொரு மூஞ்சியும் பார்க்கும்போது நிறைய ஃபியூச்சர் எல்லாருக்குமே இருக்குன்னு தோணுது. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். மிகப்பெரிய வெற்றி அடையட்டும். இதே இடத்துல சக்சஸ் மீட்டு நம்ம எல்லாரும் சந்திப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள், நன்றி.
வாரிசு சின்ன சேதுபதி கூட நடிச்சிருக்கிறேன். மாஸ்டர் வந்து ஒரு பெருமையான ஒரு விஷயம் எப்படின்னா, எல்லா ஹீரோவுக்கும் பாம்பேல இருந்து எல்லாருக்கும் ஓப்பனிங் அவர் எப்பயுமே ஃபோன் பண்ணி கேட்டுட்டே இருப்பாங்க. ஷூட்டிங் டைம்ல கூட ஆர்டிஸ்ட் எல்லாம் நாங்க ஃப்ரீயா இருப்போம், டைரக்டர் மட்டும் பிஸியா தான் இருப்பாரு. ஏன்னா அங்கிருந்து அவ்வளவு கால்ஸ் வந்துகிட்டே இருக்கும். அப்புறம் ஆஸ்கார் விருதுக்கு ஈக்குவலான ஒரு ஆக்ஷன் கோரியோகிராஃபர்ஸ்க்கான ஒரு இது உலக அளவில் வச்சிருந்ததுல இந்தியாவில் சார்பாக நம்ம மாஸ்டரை நாமினியா பண்ணியிருந்தாங்க. அது நம்ம எல்லாருக்கும் சரியா ரீச் ஆகல. ஸோ அவருக்கு என்னுடைய பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். படத்துக்கு இருக்கிற ஸ்பீடை ஏத்துறதுக்கு தம்பி சாம் சிஎஸ் பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருக்காரு. எல்லோருக்கும் நடித்த நடிகர்கள், பத்திரிகையாளர்கள் எல்லோருக்கும் நன்றி. இந்த படம் நிச்சயமா வெற்றி பெறும். வாழ்த்துக்கள்.
மற்றும் ஊடகத்துறையினருக்கு மாலை வணக்கம். நான் ரொம்ப கிஃப்டடாக ஃபீல் பண்ணுறேன். எனக்கு பர்சனலாகவே மாஸ்டர் ரொம்ப பிடிக்கும். எனக்கு மாஸ்டர் படத்தில் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த ஃபஸ்ட்டு படம் மாஸ்டர் இவ்வளோ பிஸியாக இருக்கிற போகும்போது ஒரு படம் டைரக்ட் பண்ணுறாரு, அதில் கூப்பிட்டு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாருன்ன போகும்போது அது எதுவாக இருந்தாலும் பண்ணிடணுன்ற முடிவில் தான் போய் பண்ணேன். மாஸ்டர் நல்லபடியாக கொடுத்துருக்காரு, நான் பண்ணியிருக்கேன்னு நம்புகிறேன் நான். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். சூர்யா பிரதர் ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணியிருக்காரு. நான் கண்ணுக்கு முன்னாடி பார்க்க போகும்போது செம்ம அந்த மாஸ்டர் என்ன சொல்கிறாரோ அதை ஒரு எனர்ஜி லெவலில் வந்து கொஞ்சம் கூட ட்ராப் ஆகாமல் பண்ணியிருக்காரு. நிச்சயமாக உங்களுக்கு பெரிய பிரைட் ஃபியூச்சர் இருக்குது. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you so much.